அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். இந்த படத்துக்கு பாராட்டு விழா முதல்ல நடத்துகிற அண்ணன் சீமான் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த படத்தை வந்து இயக்குனதோடு மட்டும் இல்லாமல் அதை தயாரித்தவரும் சரவணன் அவர்கள் தான். இந்த படத்தோட கதையை வேறு யாரும் எந்த தயாரிப்பாலும் தயாரிக்க மாட்டாங்க அப்படிங்கிற முடிவில் அவரே பண்ணார். அவரோட நான் இருந்து பார்க்கும்போது அது எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மாதிரியான ஒரு படத்தை எடுத்திருக்காருங்கும்போது இந்த பாராட்டை அண்ணன் அவர்கள் கொடுத்ததுக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் இதில் சிறப்பான அவருடைய பழைய இமேஜெல்லாம் விட்டுட்டு இந்த படத்தோட ஒன்றி நடித்த சசிகுமார் சார் அவர்கள் வந்து இன்னைக்கு பிறந்தநாள், அனைவரும் இன்னைக்கு பிறந்தநாள் வாழ்த்தை எல்லாம் சொல்லுவோம் தெரிவிச்சுக்கிறேன். அவர் நல்ல நடிகர் மட்டும் இல்லை, ரொம்ப நல்ல மனிதர். அவரோட நெருங்கி பழகி பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப அது பார்த்ததுனால எனக்கு நல்லா தெரிந்தது. இவரை வாழ்த்த வந்த ராஜமுருகன் இயக்குனர் அவர்களுக்கும், rangaraj pandey அவர்களுக்கும், மற்ற ஞானவேல் சார்லேருந்து எல்லாத்துக்கும் இவங்க குழு சார்பாக என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இதனுடைய நீங்கள் பல பேர் படம் பார்த்துட்டு பாராட்டினதாக அண்ணன்னு சொன்னார், எல்லாரும் சொன்னாங்க. உங்களுக்கும் என்னுடைய எங்களை நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் எல்லாரும் சார்பாக. இது இந்த மேடை என்ன பேசுகிறேன்னு தெரியல எனக்கு. வந்து அதான் வார்த்தை வந்த வாய்ப்பளித்த எல்லாத்துக்குமே என்னுடைய நன்றியை தான் நான் தெரிவிச்சுக்க முடியும். இதை என்னை அழைத்தவர்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பேச இந்த ஒரு அண்ணன் மேடையில் பேச அனுமதித்த எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.